மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நமக்கு பிடித்தவர்கள் கண்முன்னே வந்தவுடன் அந்த சந்தோஷத்தில் பேச வார்த்தைகளும் வராமல் தடுமாறி நிற்போம். எனக்கானவர்கள் பார்த்தவுடன் பரபர ஓடும் என் மனசு, துருதுரு என அலையும் கண்கள், பேச துடிக்கும் வார்த்தைகள், பயத்திலே பேசாமலே போய்விடுவோம். நமக்கு பிடித்தவர்கள் கண்முன்னே வந்தால் பறக்கிற சக்தியைப் போல் தோன்றும். ஏதாவது சாப்பிட்டுவிட்டு போவீர்களா என்று பார்த்து கொண்டே இருக்கும். கண்கள் சந்தோஷத்தில் மிளகாய்த்தூள் உப்பு அதிகமாய் போயிடும். அதை நினைத்து வருந்துவேன். எல்லா சமயங்களிலும் நல்லதாக செய்த நாம் ஏன் உறவினர்கள் வந்த பிறகு இப்படி தடுமாறினேன் எனக்குள் கவலையாக இருப்பேன்.